Hi குட்டீஸ், வணக்கம் and welcome back to சின்னஞ்சிறு கிளியே. இன்னைக்கு இந்த புது எபிசோட்ல உங்க எல்லாரையும் welcome பண்றதுல நாங்க ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்காக நாங்க நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் பேக் டு பேக் வச்சிருக்கோம். ஆனா நம்ம செக்மெண்ட்டுக்கு முன்னாடி போறதுக்கு பதிலா நம்ம ஒரு வழக்கம் போல பண்ற டங் ட்விஸ்டர் ப்ராக்டிஸ் பண்ணிடலாமா? ஸ்லோவா சொல்றேன். யார் தச்ச சட்டை தாத்தா தச்ச சட்டை. இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாமா ஃபாஸ்டா? யார் தச்ச சட்டை தாத்தா தச்ச சட்டை, யார் தச்ச சட்டை தாத்தா தச்ச சட்டை. இதை நீங்க ஃபாஸ்டா சொல்லி ட்ரை பண்ணி
சின்னஞ்சிறு கிளியே.
டங் ட்விஸ்டர் ப்ராக்டிஸ் பண்ண அதே ஜோஷோட இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட முதல் செக்மெண்டான சுரம் கற்றல்ல ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அப்படிங்கிற அற்புதமான பாரதியார் பாடல தான் நம்மளுடைய பாடலாசிரியர் கல்பலதிகா அவர்கள் நமக்கு கத்துக் கொடுக்க போறாங்க. வாங்க போய் கத்துக்கலாம்.
சுரம் கற்றல்.
ஹாய் குட்டீஸ்.
ஹலோ மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மேம்.
இன்னைக்கு சுரம் கற்றல் நிகழ்ச்சியில ஒரு புதுமையான ஒரு பாடல் பார்க்க போறோம். இந்த பாட்டை இயற்றினவர் வந்து ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர். யாரு?
Bharathiyar.
Bharathiyar.
Very good. Bharathiyar வந்து இந்த பாட்டுல ஒவ்வொரு ஸ்டான்ஸாலையும் ஒவ்வொரு கடவுளை பத்தி எழுதியிருக்காரு. இது வந்து ட்ரெடிஷ்னல் டியூன்ல பாட போறோம். திஸ்ரா ஆதி தாளம்ல இருக்கு. பார்க்கலாமா? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்,
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம்.
கணபதி ராயன் அவனிரு கலை பிடித்திடுவோம்.
குணம் உயர்ந்திடவே விடுதலை குடி மகிழ்ந்திடவே.
குணம் உயர்ந்திடவே விடுதலை குடி மகிழ்ந்திடவே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வெற்றி வடிவேலன் அவனுடை வீரத்தினை புகழ்வோம்.
வெற்றி வடிவேலன் அவனுடை வீரத்தினை புகழ்வோம்.
சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல்.
சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சொல்லு கடங்காவே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம்.
சொல்லு கடங்காவே பராசக்தி.
சூரத்தனங்கள் எல்லாம்.
சூரத்தனங்கள் எல்லாம்.
வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம்.
வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
செல்வத்திரு மகளை திடம் கொண்டு.
செல்வ திருமகளை திடம் கொண்டு.
சிந்தனை செய்திடுவோம்.
சிந்தனை செய்திடுவோம்.
செல்வம் எல்லாம் தருவாள் நமதொளி திக்கனைத்தும் பரவும்.
செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி.
திக்கனைத்தும் பரவும்.
திக்கனைத்தும் பரவும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இந்த பாட்டு எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா?
Yes, ma'am.
அடுத்த நிகழ்ச்சியில இன்னொரு ஒரு புது பாட்டோட உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். சரியா?
என்ன குழந்தைங்களே, எல்லாரும் நல்லா பாட்டு பாடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம அடுத்த செக்மெண்டான கதைக்கிளிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விடுகதை. தண்ணீரில் நீந்தி வருவான், தரையிலே தாவி வருவான், அவன் யார்? நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க யோசிச்சுட்டே இருங்க. அதுக்குள்ள நம்ம டக்குன்னு போய் கல்லாமை அதிகாரத்துல திருக்குறள்ல இருந்து ஒரு அருமையான ஒரு கதையை கதையாசிரியர் முனைவர் சாந்தகுமாரி சிவகடாட்சம் அவர்கள் சொல்லி கேட்டுட்டு வரலாம் வாங்க.
கதைக்கிளி.
திருவள்ளுவர் கல்வி எவ்வளோ முக்கியம்னு சொன்னார் இல்லைங்களா பிள்ளைகளுக்கு. அதே போல் குழந்தைங்களுக்கு ரொம்ப அவசியமானது, அதாவது சிறு வயதிலேயே அவங்கள நெஞ்சில் பதியக்கூடிய ஒரு நல்ல குணம் இருக்குது. அது என்ன தெரியுமா? கள்ளாமை, அதாவது திருட்டு எண்ணம் இல்லாமல் வாழ்வது. அதை பற்றி அவர் சொல்கிறாரு. அதை ஒட்டுன கதை நான் சொல்கிறேன். அம்மா கண்ணு ராஜாத்தி எழுந்துருமா, மணி ஆகுதில்ல அப்படின்னு தன்னுடைய ஒரே மகள் ஜோதியை வந்து செல்வ கணபதி கொஞ்சி கொஞ்சி எழுப்புறாரு. அவ போப்பா இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்குறேன் அப்படின்னு திரும்பி படுத்துக்கிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாள். அப்போ அங்கே வந்து அவளுடைய அம்மா சோலை சொல்கிறா, நல்லா வளர்க்குறீங்க பொண்ணை, மணி ஒம்பது ஆயிடுச்சு, இன்னும் எழுந்துக்காமல் படுத்து தூங்குறா, நீங்கள் வேற அவளை கொஞ்சம் கொஞ்சம் எழுப்புறீங்க, வயசு பன்னெண்டு ஆகுது, இவ வயசு பசங்கள்லாம் பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க, சும்மா இருமிய சோலை, சும்மா அவளை போய் கரிச்சு கொட்டாத, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே தூங்கட்டும், இல்லை நீங்கள் தானே உங்கள் தம்பி வீட்டுக்கு சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, சரி இதோ இப்போ எழுப்பிடுறேன், நான் சொன்ன உணவுப் பொருள்லாம் நீ தயாரிச்சிட்டியா, தம்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுமே. ஆமாம், அவருக்கு பிடிச்ச புளியோதரையை செஞ்சுட்டேன், என் கையாலே செய்த வடவத்தையும் பொரித்து தூக்கில் எடுத்துக்கிட்டேன், பிறகு தயிர் வடையை நேற்றே செஞ்சு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதையும் எடுத்துக்கலாம். வேறு என்ன, நீங்கள் நான் நினைக்கிறேன் உங்கள் தம்பியை நீங்கள் இங்கேயே வர சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்ல அப்படி சொல்கிற, அவன் தான் வாரம் வாரம் இங்கே வரான், நம்மளோட பேசிட்டு சாப்பிட்டு போகிறான். இந்த வாட்டி அவன் அமெரிக்காவில் போயிட்டு மூணு வாரமாக இங்கே இல்லை இல்லைங்களா, இப்போ தான் வந்திருக்கான், அவனுக்கு ஜெட்லாக் இருக்கும், அதனால் நம்ம அங்கே போகலாம். ஒரு எப்படியோ அப்படி தன்னுடைய பொண்ணை எழுப்பி எல்லாரும் கிளம்பி பதினோரு மணிக்கு போய் தன்னுடைய தம்பி வீட்டில் சேர்றாங்க. ஜெகதீசன் வீடு. ஜெகதீசனுக்கு ரெண்டு பெண் ஆம்பளை பிள்ளைங்க தான், அவருக்கு பெண் பிள்ளை இல்லை. அதனால் தன்னுடைய அண்ணா பெண்ணு ஜோதி மேலே அவருக்கு கொள்ள பிரியம். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே ஜோதி ஓடி போய் சித்தப்பா அப்படின்னு அவருடைய க க கழுத்தை கட்டிக்கிறார். உடனே அவரும் என் செல்லமே வந்துட்டியா ராஜாத்தின்னு கொஞ்சிறார். ஏன்னா அந்த குடும்பத்திலேயே அவங்களுடைய கசின் பிரதர்ஸ் எல்லாருக்குமே ஆம்பளை பிள்ளை தான், யாருக்கும் பொம்பளை பிள்ளை இல்லை. அதனால் ஜோதி தான் ஒரே பெண் பிள்ளைனால எல்லாருக்கும் செல்லாவ. பிறகு ஜெகதீசன் சொல்கிறாரு, மீனாட்சி அப்படின்னு தன்னுடைய மனைவி அழைக்கிறாரு. என்னங்கன்னு வரா, நான் ஜோதிக்காக அமெரிக்காலேருந்து நிறைய பரிசு பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, அந்த பெட்டியை உள் ரூமில் தான் வச்சுருக்கேன், போய் எடுத்துகிட்டு வா அப்படி. சரின்னு போய் மீனாட்சி அந்த பெட்டியை கொண்டு வந்து தரா. அதை திறந்து பார்க்குறா. உடனே ஜோதி அப்படியே ஆனந்தத்தில் குதிக்கிறா. ஏன்னா மூணு அழகான கவுன் அதுக்குள்ளே இருக்குது. பிறகு வால் டிஸ்னினுடைய கேரக்டரில் ஒன்றான மினி மவுஸ் அதுக்குள்ளே பொம்மையாக உட்காந்துட்டு இருக்குது. இது தவிர குழந்தைகளே போட்டுக்கிற கூலிங் கிளாஸ் அது வேறு அதில் இருந்தது. ஐயோ சித்தப்பா சூப்பர் சூப்பர்னு சொல்லி அவரை ஒரு கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துட்டு சந்தோஷப்படுறார்.
அப்போ பெரியவங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜெகதீசனுடைய பெரிய பையன், அவன் பேர் குமார், அவன் வந்து நம்ம ஜோதியை விட மூணு வயசு பெரியவன். ரெண்டாவது பையன் சேகர், அவன் ஜோதியை விட மூணு வயசு சின்னவன். அவங்க எல்லாரும் இங்கே வா, நம்ம எங்கள் ரூமுக்கு, எங்கள் அப்பா எங்களுக்கு என்னென்ன பரிசு பொருள் வாங்கின்னு வந்தாங்கன்னு காட்டுறோம். சரின்னு இவளும் அவளோட போகிறா. போனால் அவங்களுக்கு இந்த விளையாட்டு துப்பாக்கி, வாட்சு, பெல்ட்டு, டிஷர்ட் அப்படின்னு நிறைய இருந்தது. அதெல்லாம் பார்த்து ஐயோ நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு சொல்லிகிட்டே வந்தா. ஆனால் அவளோட தம்பியினுடைய கையில் ஒரு பெட்டி இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்க்குறா. பார்த்தா அந்த பெட்டியில் ரொம்ப அழகான கிறிஸ்டல் கோலி குண்டுங்க அப்படியே அடுக்கி நிறைய இருக்குது. ஒரு பத்து இருபது இருக்கும். அதுலேருந்து ஒரு அழ அப்படி ஒளி பாய்ச்சுது அது. ஐயோ இவ்வளோ அழகாக இருக்கேடா, ஆமாம் எங்கள் அப்பா எனக்கு வாங்கிட்டு வந்தார் அப்படின்னு அவன் பெருமையாக சொல்கிறான். ஏ இதில் மூணு கோலி குண்டு எனக்கு தாயம்பா, போடி, உனக்கு தான் எவ்வளோ பரிசு பொருளுக்கு அப்பா கொடுத்துருக்காரு, இது எனக்கு கொடுத்தது, நான் தரவே மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டான். சரி அப்படின்னு போயிடுறாங்க. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு விள கொஞ்ச நேரம் பேசிட்டு மாலை நாலு மணிக்கு அவங்க அவங்க வந்து என்ன பண்ணுறாரு, செல்வ கணபதி தன் குடும்பத்தோட தன் வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாரு. ரொம்ப வெயிலாக இருந்ததுனால தன்னுடைய ரூமில் ஏசி போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனவர் தன் பொண்ணு ஜோதியும் கூப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு அவர் ரூமுக்குள்ளே சடால்னு நுழையிறார். அப்போ ஜோதி கையில் மூணு அந்த கிறிஸ்டல் கோலி குண்டுகளை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா சூரிய வெளிச்சத்தில். அது அப்படி அந்த ஒளியை வந்து செவுத்துலலாம் பாய்ச்சிட்டு இருந்தது. அதை பார்த்த உடனே செல்வ கணபதி கேட்குறாரு, ஏது உனக்கு இந்த கோலி குண்டுங்க, சித்தப்பா இதை உனக்கு தரலையே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே திடுக்கிட்டு போய் திரு அப்படியே திரு திருன்னு விழிக்கிறா ஜோதி. இல்லை வந்து வந்து என்ன வந்து போய், இல்லை இல்லை இது தம்பி, இது நான் கேட்டேன் முதல்ல அவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான், அப்புறம் கொடுத்தான். கொடுக்க மாட்டேன்னு சொன்னவன் எப்படி கொடுத்தான், உண்மையை சொல்கிறியா இல்லையான்னு பக்கத்தில் இருந்த ஸ்கேலை எடுத்து அவர் அடிக்கிறா போல் பாவனை செஞ்சார். எப்பவுமே தன்னிக்கிட்ட கடுமையான பேசாத அப்பா இவ்வளோ ஒரு ருத்ர மூதிரியாக நிற்கிறாரே அப்படின்னு பயந்து போய் ஜோதி அழகத்தோட தான் அப்படின்னு உண்மையை சொன்னான். இல்லை அவன் தரல, நான் தான் அவனுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ பெரிய கேவலமான காரியத்தை சொல்லியிருக்க, முதல்ல திருடின, அதை மறைக்க இப்போ பொய் சொல்கிற, திருடு பொய்க்கும் வழி வகுக்குது. முதல்ல இந்த கோலி குண்டங்களை எடுத்துக்கிட்டு நாலு தெருவு தள்ளி இருக்கிற சித்தப்பா வீட்டுக்கு போ, அவங்கக்கிட்ட இதை கொடுத்து மன்னிப்பு கேளு, எல்லாட்டையும் மன்னிப்பு கேட்டு திரும்பி வா, போ உடனே போ அப்படின்னு சத்தமாக கத்துற. உடனே பயந்துக்கிட்டு அவள் அப்படியே வெளியில் போகும்போது சொல்கிறாரு, செருப்பு போடாத, வெறும் காலோட போ அப்படின்னு சொல்கிறார்.
ஏன்னா அவர் நினைக்கிறாரு, இந்த காலில் ஏறுற சூடு அவளுடைய மனத்தில் பட்ட சூடாக நிலைத்து நின்று காலத்துக்கும் அந்த திருடுற எண்ணத்தை அவன் மனசில் உண்டாக்காது அப்படின்னு அவர் நம்புகிறார். அதுதான் பிள்ளைகளே, ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது என்பார். ஐந்தில் இருக்கின்ற கெட்ட குணங்கள் வந்து ஐம்பது வயசு வரை தொடரும். அதனால் திருடு, அது வந்து ஒரு பெரிய கவிஞரும் பாடியிருக்கிறார் இல்லையா, மனிதனாக திருட்டை நிறுத்தணும்னு நினைக்க விட்டால் சட்டங்கள் போட்டு திருட அது தடுக்க முடியாது என்று. அதனால் சிறு வயதிலேயே நாம் மற்றவங்க பொருளை எடுக்கிறது, மற்றவங்கள இதை வந்து திருட்டு புத்தியை நம்ம கட்டாயமாக ஒழிச்சுக்கணும். இதையே தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு, எல்லாமை வேண்டுவான் என்பான் எனை தோன்றும் கள்ளாமை காக்கத்தன் நெஞ்சு என்று சொல்கின்றார். அடுத்தவர் நம்மை இகழக்கூடாது என்று நினைத்தால் அவர்களுடைய பொருளை திருடணும் அப்படின்னு மனசால கூட நினைக்கக்கூடாது என்பதை தான் இங்கே திருவள்ளுவர் சொல்லுகிறார்.
அடடே, ரொம்ப அழகான கதையை கேட்டு நம்ம எல்லாரும் ரசிச்சோம் இல்லையா? இதே மாதிரி நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் என்னன்னு நீங்க யோசிச்சீங்களா? அவன் தாங்க தவளை. இதே எனர்ஜியோட நம்மளுடைய அடுத்த செக்மெண்டான அச்சமில்லை அச்சமில்லைக்கு நம்ம போகலாம். இதுல நம்ம அலங்கார சிலம்பத்தை தான் கத்துக்க போறோம். இன்னைக்கு நமக்கு இதை கத்துக் கொடுக்கறதுக்காக இருக்காரு நம்மளுடைய மாஸ்டர் பவர் பாண்டியன் அவர்கள். வாங்க போய் பார்க்கலாம்.
அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சமில்லை அச்சமில்லை நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். இன்று பாரம்பரிய தற்காப்பு கலை சிலம்பம், அதனுடைய நுணுக்கங்களை பற்றியும் அதனுடைய சுற்றுமுறைகளை பற்றியும் இங்கே நான் உங்களுக்கு கூற வந்திருக்கிறேன். இப்போ வந்து நிலையில் நின்று இன்னொரு வகையான ஒரு சுற்று, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஒற்றை நெடுங்க ஒன்று நடுப்பகுதியில் பிடிச்சிட்டு நாம் வந்து அலங்கார சுற்றுக்களை நம்ம செய்ய போகிறோம். அந்த அலங்கார சுற்றுக்களை வந்து நான் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக ஒன் பை ஒன் நான் சொல்லிக்கிட்டே வரேன். நீங்கள் வந்து அதை மாணவர்கள் பயிற்சி செய்வாங்க. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒற்றை கை நடுப்பிடி, சிங்கிள் ஹேண்ட் சென்டர் கேட்ச். இப்போ வந்து ஒற்றை கையில் நடுவில் பிடிச்சிருக்காங்க, வலது கையில் பிடிச்சிருக்காங்க, ரைட் ஹேண்ட். இப்போ பொசிஷன் இப்போ வந்து ரைட் ஹேண்டில் பிடிச்சிட்டு இது உள்வாரல். இது வந்து அலங்கார சுற்றுக்கள்னு இப்போ சொல்கிறாங்க. அலங்கார சுற்றுக்கள் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய மூளை வலுவடைவதற்காகவும் ஞாபக சக்தி கூடுவதற்காகவும் மூளை நரம்புகள் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்காக இந்த சுற்றுக்கள் வந்து சுற்றப்படுகிற சொல்கிறாங்க. அதனால் வலது கையில் பிடிச்சி உள்வாரல் ஸ்டார்ட். இது நம்ம பயிற்சி. முதல்ல நம்ம பயிற்சி பண்ணும்போது இந்த முதல் பயிற்சியாக இதை எடுத்துக்கணும். ஏன் இந்த முதல் பயிற்சியாக ஒற்றை கை நடுப்பிடி? இப்போ நான் ரெட்டை கையில் பிடிச்சதை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அந்த ரெட்டை கையில் பிடிச்சதில் வந்து உங்களுக்கு ஐந்து சுற்றுகளை செஞ்சு காட்டியிருக்காங்க. இப்போ ஒற்றை கைப்பிடியில் ஒரு ஐந்து சுற்றுக்கள் வந்து இவங்க மாணவர்கள் செய்ய போகிறாங்க. ஸ்டாப். இப்போ பார்த்தீங்கன்னா வலது கையில் செஞ்சுட்டாங்க. Hand change, left hand position. இப்போ வந்து வலது கையில் செய்தது அப்படியே இடது கையில் செய்யணும். ஏன்னா இந்த வந்து இந்த பயிற்சி வந்து பின்னால் வந்து ரெட்டை கம்பு சுற்றுறதுக்கான முறைகளுக்கு இது ரொம்ப தேவைப்படுறது. அதனால் இப்போ வந்து இடது கையில் வந்து அதே பயிற்சி வலது கையில் பண்ண உள்வாரல் இடது கையில் நம்ம செய்ய போகிறோம். ஸ்டார்ட். ஒற்றை கை நடுபிடி, இடது கையில் உள்வாரல் செய்தல். புரியுதுங்களா? இவ்வளோ அழகாக ஒன்று ஒன்றா நம்மளுக்கு டீட்டெயிலாக நம்ம சொல்கிறோம். ஏன்னா இப்போ பயிற்சி முறைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமான தமிழ் வார்த்தையில் சொல்லும்போது இது மாணவர்களுக்கு இப்போ இருக்கிற இன்றைய காலகட்ட மாணவர்களுக்கு புரியறதில்லை. ஏன்னா அதனால தான் அவங்களுக்கு ஆங்கிலமும் கொஞ்சம் கலந்து இந்த பயிற்சி முறைகளில் பயிற்சி கொடுக்கும்போது ஆங்கில வார்த்தைகளோடு சொல்லும்போது அவங்க எளிதாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு சுற்றுக்கான பெயர்கள், தமிழ் பெயர்கள் வந்து வெவ்வேறு பெயர்கள் வந்து அடிப்படையில் இருக்குது. Stop and change, single hand centre catch rotation, second rotation position. ஒவ்வொரு பொசிஷன் ஒன்று இருக்குது. ஒரு கம்பு சுத்து முறைகளில் ஒரு பொசிஷன் இருக்குது, அந்த நிலை. இப்போது வந்து அவங்க செய்ய போகிறது வந்து ஒற்றை கம்பு நடுப்பிடியில் வெளிவாரல். ஸ்டார்ட். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை கம்பு நடுப்பிடி வெளிவாரல். இப்போ உள்வாரல் பண்ணாங்க, இப்போ வெளிவாரல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வலது கையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. Stop and change, single hand centre catch rotation, second rotation left hand position. அதாவது இப்போ வலது கையில் செஞ்சிட்டோம், இடது கையில் இதே ரொட்டேஷனை வலது கையிலையும் செய்யணும், இடது கையிலையும் செய்யணும். இது வெளிவாரல். ஸ்டார்ட். கையெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோமா. இப்போ இந்த அலங்கார சுற்றுக்களில் ஒன் பை ஒன் இந்த பயிற்சிகள் உண்டு. ஏன்னா இந்த அடிப்படையிலேருந்து நீங்கள் போனால் தான் இதில் வந்து பாடங்களை செய்ய முடியும். சிலம்பத்தினுடைய பாடங்கள் வந்து நிறையா இருக்குது. அது வந்து கடல் அளவு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. பாடங்கள் வந்து ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டே போனோம்னா அது நிறையா இருக்குது. அதனால் முறையாக கற்றுக்கணும் அப்படின்ற போது அடிப்படை பேசிக்லேருந்து ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸ்டாப்.
வா, ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு தற்காப்பு கலையை தான் இப்போ நம்ம கத்துக்கிட்டு வந்திருக்கோம். அடுத்ததா நம்ம நன்னெறி செக்மெண்ட்ல பி கைண்ட் டு அனிமல்ஸ் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்டான விஷயத்தை கத்துக்கிறதுக்கு முன்னாடி last question of the day. சின்ன தம்பி ஆனாலும் குனிய வைப்பான், அவன் யார்? நீங்க யோசிச்சுட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி பி கைண்ட் டு அனிமல்ஸ்ங்கிற ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக்கை ஒரு அழகான பெர்ஃபார்மன்ஸ் மூலியமா நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
நன்னெறி. அவுஷி ஏன் நாயை தள்ளி விட்ட? நாய் வந்து கடிக்கும், அதில் ரேபிஸ் வரும், அதனால தான் நான் தள்ளி விட்டேன். எல்லாரும் அப்படிதான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அது கூட குட்டாக இருந்தால் அதுவும் குட்டாக இருக்கும், நம்ம அது கூட பேடாக இருந்தால் நான் அதுவும் பேடாக இருக்கும்.
நீ திங்க் பண்ண, நீ இப்போ உட்காந்து சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்க, நான் உன்னை தள்ளி விட்டு கோவாவேன்னு சொல்ல, நீ எப்படி ஃபீல் பண்ணுவ?
நானும் ஆங்க்ரி ஆகி நீங்கள் நல்லவங்க இல்லைன்னு நான் நினைப்பேன்.
பாரு, இதே மாதிரி தான் அனிமல்ஸ்க்கும் ஹர்ட் ஆகும். இப்போ ஒரு கேம் விளாட்லாமா? நான் ஒரு அனிமல் ஆக்டிங் பண்ணுவேன், நீ அது என்னன்னு என்ன ஃபீலிங்ஸ்னு கண்டுபிடிக்கணும், ஓகேவா? இப்படி நாய் வேகமாக வாலாட்டினா என்ன அர்த்தம்?
ஹாப்பி.
இப்போ வந்து பூனை எப்படி முதுக தூக்குச்சுன்னா என்ன அர்த்தம்?
கோவமா இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ வந்து பறவை வந்து கூண்டு கிட்ட இருந்து இப்படி ஜன்னலுக்கு நேராக இப்படி விங்ஸை ஃப்ளாப் பண்ணுது அப்படின்னு என்ன அர்த்தம் சொல்லு?
அப்படின்னா அது வெளியில போகணும், சேடா இருக்குன்னு அர்த்தம்.
சூப்பர் அவசி, நீ எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லிட்ட. அதே மாதிரியே தான் அனிமல்ஸ்க்கும் ஃபீலிங், சேடு, ஹாப்பி, ஆங்கிரி. சில நாள் குழந்தைங்க வந்து நாய் மேலே கல்லை தூக்கி அடிப்பாங்க, பூனை வாலை பிடிச்சி இழுப்பாங்க.
ஆமா, நானும் ஒரு வாட்டி க்ரோவோட ஃபெதரை பிடிச்சி இழுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா அதுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, அதால பறக்கவே முடியல.
பாரு, அதே மாதிரி தான் அனிமல்ஸ்க்கு ஃபீலிங்ஸு, அதால் சொல்லக்கூட முடியாது, அந்த அளவுக்கு வலிக்கும் அதுங்களுக்கு. இந்த மாதிரி ஹர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அது குட்டி நாய்ங்களுக்கு தண்ணி வைக்கலாம், அப்புறம் வந்து பறவைங்களுக்கு தானியம் போடலாம், அப்புறம் சிக்கான பெட்டை வந்து டாக்டர்ஸ் கிட்ட கூட்டு போகலாம்.
அப்படின்னா நம்ம கிட்ட டாகோட பிளெஸ்ஸிங், கேட்டோட thanks, பேர்ட்ஸோட சாங்ஸ் இதெல்லாம் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்குமா?
ஆமாம், அதுதான் குட் பிஹேவியர்.
சரி, நான் இனிமேல் அனிமல்ஸை ஹர்ட் பண்ண மாட்டேன். நானும் கைண்டாக இருப்பேன்.
அவங்க நம்மளுக்கு வாய் பேச தெரியாது friends. Be kind to animals, give love, get love.
Be kind to animals, give love, get love.
அடடே, ரொம்ப அழகான வகையில நமக்கு அனிமல்ஸ் கிட்ட கைண்டா இருக்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு புரிய வச்சாங்க இல்லைங்களா? இதே மாதிரி என்னோட ப்ரீவியஸ் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன நீங்க கண்டுபிடிச்சிங்களா? சின்ன தம்பி ஆனாலும் குனிய வைப்பான், அதாங்க முள். இன்னைக்கு ஒரு ஹோல் எபிசோடே ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் ரொம்ப அமேசிங்காகவும் இருந்தது இல்லைங்களா? நம்ம ஓம் சக்தி ஓம்ங்கிற ஒரு சூப்பரான பாட்டு கத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து அலங்கார சிலம்பம் கத்துக்கிட்டோம். பி கைண்ட் டு அனிமல்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா கல்லாமை அதிகாரத்துல இருந்து ஒரு அழகான கதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களோட அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் பவித்ரா ராஜசேகரன். Bye kids.